Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் கல்கி கோபிநாத் அவர்கள் my Chennai YouTube தளத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம். தோழர்
தோழர், நடப்பு அரசியல் ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரை இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்து இவங்களை ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குறது மட்டும் இல்லாம பிஜேபி மோடியையும் மிகப்பெரிய அளவுல கலக்கத்துக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பத்து வருஷம் ஆட்சியில இல்ல ராகுல் காந்தியோ இல்ல சோனியா காந்தியோ இல்ல காந்தி குடும்பமும் எந்த அதிகாரத்திலும் இல்லை. ஆனா எங்க போனாலும் அவங்களுக்கு காசு கொடுக்காம இவ்வளவு கூட்டம் எப்படி வருது, அதுவும் தன்னெழுச்சியா இவ்வளவு கூட்டங்கள் எப்படி சேருது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. மோடிக்கு கூட அவ்வளவு கூட்டங்கள் சேருவதில்லை அப்படிங்கிறத நம்ம வரலாற்றுல பார்த்திருக்கிறோம். அது ஒண்ணு. இன்னொன்னு, ராகுல் காந்தி அவர்களுடைய செல்வாக்க காங்கிரஸ் கட்சி முறையா பயன்படுத்துதா? எப்படி மோடியுடைய கட்டமைக்கப்பட்ட பின்பத்தை வந்து பாஜக பயன்படுத்தி கொண்டதோ, ஆர் எஸ் எஸ் பயன்படுத்தி கொண்டதோ, ராகுல் காந்தி அவர்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கரிஸ்மா, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்க காங்கிரஸ் ஒழுங்கா பயன்படுத்துதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. கர்நாடகால பயன்படுத்தினாங்க, வெற்றி பெற்றாங்க. தெலுங்கானாவில பயன்படுத்தினாங்க, வெற்றி பெற்றாங்க. ஹிமாச்சல்ல பயன்படுத்தினாங்க, வெற்றி பெற்றாங்க. இதை பற்றி உங்கள் பார்வை என்ன தோழர்?
தோழர் ஆக்சுவலா ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரையை வந்துட்டு காங்கிரஸ் வந்து சரியா, அதாவது முதல் கட்ட யாத்திரையை பயன்படுத்தி வெற்றி அறுவடை பண்ணியிருக்கிறாங்க ஓரளவு. கா ஹிமாச்சல் ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும், எல்லாரும் ஓரளவு வெற்றி அறுவடை பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் இருக்க மிகப்பெரிய ஒரு டிராபேக் என்னன்னா, குறைந்தபட்ச வெற்றியை பார்த்து அதை சந்தோஷப்பட்டுட்டு தங்களுடைய வேலை பணிகளை வந்துட்டு தொய்வை கட்டிடுவாங்க. அந்த ஒரு வேலையை தான் வந்துட்டு இப்போ பண்றாங்க. ஆனா இதுல பாஜக பாத்தீங்கன்னாக்கா அவங்க வெற்றியை வந்து பெருசா கொண்டாட மாட்டாங்க.
ம்
அவங்களுக்கு வெற்றிக்கான கொண்டாட்டம் இருக்கு. ஆனா அவங்களுக்கு வெற்றியை விட அவங்களோட செயல் திட்டங்களை எப்படி நடைமுறைப்படுத்தலாம், எப்படி வந்து இந்த ஒரே நாடு அந்த யூனிஃபார்மிட்டியை கொண்டாடுறதுலதான் அவங்களோட மெயினா தவிர ஆட்சியை பிடிக்கிறது அவங்களுக்கு முக்கியமா படல. அதனால பாத்தீங்கன்னாக்கா அவங்க அந்த வெற்றியை பெருசா கொண்டாடாம அடுத்தடுத்த செயல் திட்டங்கள்ல தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. ஆனா காங்கிரஸ் வந்து என்ன பண்றாங்கன்னாக்கா, தங்களுக்கு கிடைத்த ஒரு சின்ன வெற்றியை கூட, ஏதாவது ஒரு இடைத்தேர்தலை வெற்றி கிடைச்சா கூட உடனே அதை கொண்டாடிட்டு முக்கிய தேர்தலை கோட்டை விட்டுறாங்க. இப்பவும் அதுதான் நடந்திருக்கு. கடந்த ஐந்து மாநில தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி வந்து ராகுல் காந்தியின் உழைப்பை சுத்தமா பயன்படுத்தல அப்படின்றத நான் வந்துட்டு வெளிப்படையா சொல்றேன். அதாவது வந்துட்டு தாய் முத எனக்கு வந்துட்டு என்னக்கா, இந்த இரண்டாம் கட்ட நடைபயணம் இருக்கு இல்லைங்களா, இது பத்தின விஷயம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு முழுசா சேரவே இல்லைங்களே.
ம்
காங்கிரஸ் கட்சியோட ஐடி விங் என்ன பண்ணுதுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா, அது பண்ணவே இல்லைங்களா.
ம் ஆமா.
முதல் கட்ட தப்பு எவ்வளவு தூரம் பிரம்மாண்டமா இல்ல ஒவ்வொரு தடவையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது தமிழ்நாட்டுல இருந்து நடத்தினாதான் நாங்க பிரம்ம அதை பத்தின பிரச்சாரங்களை வந்து தொடர்ந்து சொல்ல. பாரத ஜனதா முதல் கட்ட பயணத்தோடைய ரீச் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இரண்டாம் கட்டமா ராகுல் காந்தி தொடங்கியிருக்காங்க பல பேர் தெரியும்.
ராகுல் காந்தி இப்ப திரும்ப அசாம்ல இருந்து மணிப்பூர்ல இருந்து நடக்கிறான்றது யாருக்குமே தெரியலையே.
ம்.
தகவல் வந்துட்டு அப்படித்தானே இருக்குது. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கட்சி திரும்ப பண்ற பழையபடி தன்னோட சோம்பேறி தனத்துக்குள்ள போயிடுச்சு. நல்லா வெளிப்படையா தெரியுது. அதனால அதாவது என்னன்னாக்கா மாநில தேர்தல்லையோ முக்கியமா மாநில தேர்தல் ஆட்சி பிடிக்கிறதுல காட்டுற முனைப்பு வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்கிறதை இவங்க வந்து காட்டல அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது ராகுல் காந்தியோட உழைப்பை வந்துட்டு வீணடிக்கிறோம். தலைவன் மட்டும் உழைத்து என்னங்க பயன்பட முடியும்? ஒரு போர்ல வந்துட்டு தளபதியும் அரசனா இருக்கிறவன போற வழி நடத்துற ஒருத்த மட்டும் வீரமாவும் விவேகத்தோட போரிட்டா போதுமா? கீழே இருக்க ஒரு சிப்பாய் வந்துட்டு சொதப்படாலும் கதை முடிஞ்சது இல்லைங்களா? அது இவங்க புரிந்து கொள்ளவில்லை அப்படின்றத நம்ம வந்துட்டு எடுத்து எடுத்துக்க முடியும்.
ஆமா.
இது ரொம்ப ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம் தான். ராகுல் காந்தியோட நடைபயணம் வந்து நிச்சயம் தமிழ்நாட்டுல கூட அதை பத்தின விஷயங்கள் வந்து இப்ப தெரியல. ராகுல் காந்தி எங்கெங்க போறாரு, என்னென்ன பண்றாரு இப்ப மக்களுக்கு சத்தியமா தெரியல. அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியுதே தவிர காங்கிரஸ் கட்சி ரொம்ப சோம்பேறித்தனமாயிட்டாங்க அப்படிதான் சொல்லுது. இது வந்து சரிப்படுத்திக்கலைனாக்கா ரொம்ப இதா, அதாவது தேர்தல் பேச்சுவார்த்தை அது இதுன்னு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஐடி விங் என்னத்த பண்ணுது?
ம்.
ஐடி விங் என்ன பண்ணுது? ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி எட்டாம் தேதி பிகன் நோட்ஸ்ல ஒரு செய்தி போறாங்க. தஞ்சை பெரிய கோயில்ல தொல்லியல் துறை வந்துட்டு தொல்லியல் துறை வந்துட்டு உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தரைத்தளத்தை உடைச்சு டேமேஜ் பண்றாங்க சொல்லிட்டு ஒரு செய்தி இது பண்ண இருக்காங்க.
டாலர்.
இது பத்தின வந்துட்டு இதை பத்தின விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி போட்ட செய்தி வந்து பாத்தீங்கன்னா நேற்றுக்கு நைட்ல வந்துட்டு ஒரு பத்து மணி இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த பிஜேபியோட ஐடி விங்களையும் எப்படி பரவுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா திமுக அரசு இந்த இதை வந்துட்டு ஆஹ் தஞ்சை பெரிய கோயிலை வந்துட்டு உடைச்சிட்டு இருக்காங்க, சீரழிக்கிறாங்க, தஞ்சை பெரிய கோயிலோட அடையாளத்தை வந்துட்டு உடைய சீரழிக்க பாக்குறாங்க அப்படின்னு திமுக அரசு மேல பழிய போட்டு, அதாவது அவன் பண்றது பொய்யான செய்தி, தப்பான செய்தி. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் எவ்வளவு வேலை செய்யறான் இல்லைங்களா?
ம்.
அவனோட அந்த இது இருக்குல்ல, எங்கடா தனக்கான ஒரு சின்ன பாயிண்ட் கிடைக்குமா, மக்களை வந்து திசை திருப்புற மாதிரி செய்யலாமான்ட்டு. ஆனா அந்த கோயில் தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கு, அரை அறநிலைத்துறைக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்றது தெரிஞ்சும் தெரிஞ்சு அவன் பொய்ய சொல்றான்.
ம்.
அப்படி இருக்கும் போது நீ நடந்துட்டு இருக்க உண்மையை காங்கிரஸ் கட்சி ஏன் சொல்ல மாட்டேங்குது? அங்க ராகுல் காந்தியோட ராகுல் காந்தியோட அந்த நடைபயணத்துல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்க, அவருடைய கார் கண்ணாடி வந்து சேதமானது, இதை பத்தின விஷயங்கள்லாம் ஏன் சொல்ல மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜெய் ஸ்ரீராம் பத்தி கோஷத்தை போட்டு ராகுல் காந்தி வண்டியை முற்றுகையிட்டாங்க இல்லைங்களா? அதை பத்தியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பல பேருக்கு தெரியாமலே இருக்கு.
ம்.
இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஐடி விங்கு தானே. என்னது பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம் சோம்பேறித்தனமா இருந்துகிட்டு.
ஆமா.
அதான் நம்மளுடைய இத்தனை இளைஞர்களை சேர்த்திருக்காங்கன்றாங்க. ராகுல் காந்தி ஒருத்தர் மட்டுமே கஷ்டப்பட்டாலும் பிரியங்கா காந்தி ஒருத்தர் மட்டுமே இது பண்ணா போதுங்களா? மற்றவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேள்வி இருக்குது இல்ல. ஒருத்தரோட உழைப்புல வந்துட்டு இவங்க உழைக்காமலே, ஆனா ஒருத்தருடைய உழைப்பு நிலையில இருந்துட்டு இவங்க எல்லாம் உழைக்காமலே வந்துட்டு பதவி அடையணும்னு எதிர்பார்க்கிறாங்களான்னு நம்மளுடைய கேள்விக்குறியா இருக்குது.
ம்.
தேர்தலுக்கு போய் பிரச்சாரம் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டுல ஓட்டு போட்டு எம்பி ஆகணும்னு இவங்க நினைக்கிறாங்களா அப்படிதான் இருக்கு. இவங்க எம்பி பதவி ஆனா போதுமா, நான் ஒன்றியத்துல இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியை வந்துட்டு வீழ்த்த வேண்டாமா அப்படின்ற எண்ணம் இருக்கான்றதான் நமக்கு வந்துட்டு இல்ல, புரிய மாட்டேங்குது.
எந்த அளவுக்கு இவ்வளவு சோம்பேறித்தனமா இருக்கிறாங்கன்னு இல்ல. காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி, எனக்கு தெரிஞ்ச அண்ணன் அலிமல் புகாரி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் அவரெல்லாம் சிறப்பா செயல்பட்டு இருக்கு. அவருடைய போஸ்ட்ல பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது ராகுல் காந்தி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
காங்கிரஸ் கட்சியோட சிறுபான்மை அணி தலைவர், துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அலி புகாரி போட்டதா போட்ட பதிவுல பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நீங்க காலையில இதை நேற்று இதை பத்தி பேசலாம்னு சொல்லும் போது நான் அவரோட பதிவுல பார்த்தா தெரிஞ்சுக்க முடியாது தவிர காங்கிரஸ் கட்சியோட ஐடி விங் பேஜ்ல எதுவுமே இல்லை.
ம்.
என்ன பண்ண முடியும்?
ம்.
ஆமா
ஆமா, பாஜக காரர்கள் வந்து திமுக அரசை பாருங்க கோயில்களை இடிக்குது அப்படின்னு சொல்லி அதை மடைமாற்றுறாங்க. ஆனா அது வந்து முழுக்க முழுக்க அந்த தஞ்சை பெரிய கோயில் வந்து தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கீழே வந்து வருது.
ஆமா கட்டுப்படல
சரி, அது ஒரு செய்தி. ராகுல் காந்தி அவர்கள் அவர்களுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் மெச்சூரிட்டி அப்படிங்கிறது பெரிதும் பாராட்டப்படத்தக்கதா இருக்கு. சமூக நீதி அரசியல் கையில் எடுத்திருக்கிறாரு. ஆனா இதே ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பத்து இல்ல ஒரு எட்டு வருடங்களுக்கு முன்னாடி, பத்து வருடங்களுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு திராவிட அரசியல் குறித்து ஒரு ஒரு வேற மாதிரியான புரிதல் தான் இருந்தாரு. ஏன்னா பல்வேறு நிகழ்வுகள்ல திமுகவுக்கு எதிராக எல்லாம் பேசியிருக்கிறார். திராவிட அரசியல்களுக்கு எதிராக ஓப்பனா சித்தாந்த அடிப்படையில பேசினாரான்னு தெரியல, பட் பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு அவருடைய இது, அது முன்னாடி இருந்த அவருடைய அரசியல் புரிதல், இன்னைக்கு அவருடைய மெச்சூரிட்டி அப்படிங்கிறத எந்த வகையில நீங்க பாக்குறீங்க?
தோழர், வாசிப்பதான் தோழர் காரணம். ஒரு காலத்துல நான் வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை ஆதரிச்சோம் தான். இதை சொல்றது எனக்கு கூச்சம் இல்லை. ஏன்னா எனக்கு அன்னைக்கு புரிதல் இல்லை, சமூக அரசியல் புரிதல் இல்லை.
ம். ம்.
காலேஜ் முடிச்ச காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல காலேஜ் முடிக்கிறோம். அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க இருந்த பகுதியில அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மதவாத அரசியல் என்னன்னு எங்களுக்கு எல்லாம் தெரியாது. நாங்க கல்லூரி முடிக்கும் போதெல்லாம் மத அரசியல் என்னன்னு எங்களுக்கு எல்லாம் தெரியாம தான் இருந்தது.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கெல்லாம் வாசிப்பு பழக்கம் உண்மையிலே கிடையாது. அப்புறமேட்டு இங்க சென்னைக்கு வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு இங்க சென்னைக்கு வந்து நாங்க ஆஹ் ஒரு ஊடகத்துல வந்துட்டு வாரப்பத்திரிகையில சேர்ந்ததுக்கு அப்புறமேட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் என்ன புரியுது, சமூக அரசியல் என்னன்னு புரியுது. நாங்க வளர்ந்த சூழல்ல எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா பலப்பட்டறைன்னு சொல்லுவாங்க. எல்லா சமூக மக்களும் ஒன்னா வாழக்கூடிய பலப்பட்டறை பகுதி, ஆஹ் நகரப்பகுதி.
ம்.
அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்துட்டு இந்த ஜாதிய பிரச்சனைகள் இதை பத்தின விஷயங்கள்லாம் எங்களுக்கு எல்லாம் புரியாது. நாங்க அப்படிதான் இருந்தோம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறமேட்டு எப்படி நம்மளை ஒடுக்குகிறார்கள், ஒரு ஜாதியத்தையே வச்சுட்டு ஒரு நிறுவனமா கார்பரேட்டா எப்படி ஒதுக்குறாங்க அப்படின்ற புரிதல் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் இதாச்சு. நான் அந்த பத்திரிகையில இருந்த காலத்துலயும் சரி, அதுக்கு அப்புறமேட்டு சில காலங்கள் ஆஹ் ஒன்றிய டிமானிட்டைசேஷன் முன்னாடி வரைக்கும் நான் ஒன்றிய பிரதமர் நரேந்திர ஆதரிச்சேன்.
ம்.
கிளீன் இந்தியாவுக்குலாம் அப்படி பெரிய பொங்குன எந்த ஒரு தலைவனா இப்படி எல்லாம் பண்ணிருப்பானா, இப்படி ஒரு திட்டம் அப்படியெல்லாம் நானும் நினைச்சவன் தான்.
ம்.
கடைசி டிமானிட்டைசேஷன் வந்துட்டு இது பண்ணதுல அதுல முக்கியமான பங்கு வந்துட்டு அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்களுக்கு ஐயா சுபவீரபாண்டியன் அவர்களுடைய பேச்சுக்கள் முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் அக்கா சுந்தரவல்லி அவர்களுடைய நேர்காணல், இந்த பேச்சுக்கள் ரொம்ப மாற்றத்தை கொடுத்தது. அதுக்கப்புறம் தான் அரசியலை எப்படி இன்னொரு கோணத்தில் சிந்திக்கணும், ஒரு ஆளும் தரப்பு யாரா இருந்தாலும் அவங்க கொண்டு வர திட்டங்களை அதை எப்படி விமர்சன பார்வையோடு அணுகணும் அப்படின்றது அவருடைய பேச்சுக்கள் மூலியமா நான் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் அவர்களோட பழகும்போது இந்த புரிதல்கள் நமக்கு வருது. இந்த சமூக அரசியல் புரிதல் வரும்போதுதான் நம்ம எந்த அளவுக்கு ஏமாந்து போயிருக்கிறோம் அப்படின்னு தெரியுது. அதே தான் ராகுல் காந்திக்கு வந்திருக்கும்.
ம்.
இல்லைங்களா? ஏன்னா அவர் வந்து ஓப்பனஸா பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்.
ம்.
அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்துட்டு மக்களோட, சாமானிய மக்களோட அவர் வந்துட்டு அரசியலுக்கு வந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா சாமானிய மக்களோட அவர் ஒன்றுல.
ஆமா. ம்.
இன்னைக்குதான் சாமானிய மக்களோட ஒன்றி போறாரு. அவர் வந்த புதுசுல பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு சாமானிய மக்களும் அவரோட நெருங்க முடியாத ஒரு சூழல்ல தான் இருந்தாரு. அதனால அவருக்கு வந்து அந்த புரிதல்ல எல்லாமே இல்லாம இருந்திருக்கலாம்.
ஆ.
ஆனா இன்னைக்கு அவருக்குள்ள வாசிப்பு பழக்கம் அதிகமாக, இன்னொன்னு வயதாகும் போது அந்த மெச்சூரிட்டி ஒண்ணு வரும் இல்லைங்களா? அது அரசியல் ஆகட்டும் குடும்பமாகட்டும் எல்லாத்துக்கும் ஒரு மெச்சூரிட்டி வரும்.
ம்.
அந்த மெச்சூரான தலைவரை அவர் நடந்துக்கிறாரு. சில பேருக்கு என்னதான் வயதானா நம்ம ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி யாருக்கும் மெச்சூரிட்டி வராது.
ம்.
அது அடிச்சு போட்டாலும் வர, ஏன்னா அதெல்லாம் வெறி பிடிச்ச அந்த பழமைவாதத்துல ஊறியவர்களுக்கு மெச்சூரிட்டி வராது. ஆனா ஆஹ் புதிய விஷயங்களை தேடி தேடி படிக்கிறவங்களுக்கு, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க, சமூகத்தை மக்களோட பிரச்சனைகளை சாமானியனா ஊடுருவி பாக்குறவனுக்கு அதை வந்து புரிய அவன் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும். அந்த மாதிரி மாற்றத்தை ஏற்றுக்கொண்ட இவர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்.
ம்.
ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வட மாநிலங்கள் பிரச்சாரத்தை வந்து தன்னோட பூணூலை காட்டி நானும் கவுல் பார்ப்பனன் தான் சொன்னவர் தான் ராகுல் காந்தி. இல்லைன்னு சொல்லல, சொன்னார். ஆனா இன்னைக்கு அதுக்காக அவர், ஆனா அவர் இன்னைக்கு என்ன அரசியல் எடுக்கிறாரு, இன்னைக்கு அவர் தன்னை எங்கேயோ பார்ப்பனன்னு சொல்லிட்டு பெருமிதப்படுறாரா அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
இல்லையே, சாமானிய மக்களோட குரலை ஒலி எதிரொலிக்கிறாரு, அதுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
தமிழ்நாட்டுல அஹ், திராவிட அரசியல் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க அந்த மதவாத சக்திகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய சித்தாந்த அடிப்படையிலான ஒரே எதிரி எதிர்ப்பு அரசியலை கையில இருக்கிறது பாத்தீங்கன்னா திமுக, திராவிட கட்சிகள். அதிமுக கூட தலைவர்களை சொல்ல முடியாது, பட் அந்த கட்சிக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குன்னா அது அண்ணா பேர்ல இருக்கிறதுனால அந்த எதிர்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்லலாம். மற்ற இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள் எங்க போனாலும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அரசியல் ரீதியா எதிர்ப்பாங்களே தவிர அதோட ஆணி வேறான சித்தாந்த அடிப்படையில எதிர்க்க மாட்டாங்க. திமுக மட்டும்தான் ஐம்பது வருடமா அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுக்குள்ள இன்னும் பிஜேபியால வேரூன்ற முடியல. மற்ற மாநிலங்கள்ல கூட பாத்தீங்கன்னா பிஜேபி வரும், காங்கிரஸ் வரும், இல்ல லோக்கல் பார்ட்டி வரும், மாறி மாறி வரும். ஏன்னா அங்க அரசியல் சித்தாந்தம் ஸ்ட்ராங்கா இல்லாததுனால இப்படி ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. தமிழ்நாட்டுல பிஜேபி வராம இருக்கிறதுக்கு காரணமே அந்த சித்தாந்தம் தான். திராவிட அரசியல்ன்றது எல்லாருடைய மனசுல இருக்கு. நம்ம நம்ம மக்களுக்கு கடவுள் பக்தி அரசியலை பிரிச்சு பார்க்க தெரியும், மற்ற மாநிலங்கள் இல்ல. அதற்கு அடித்தளம் போட்டது திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக, திராவிடர் கழகம் போன்ற அமைப்புகள். இன்னைக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக பாத்தீங்கன்னா சோனியா காந்தி அவர்கள் வந்து பதில் கடிதம் ஆசிரியர் கீர வீரமணி அவர்களுக்கு வந்து எழுதுறாங்க. அதுல குறிப்பிட்டிருப்பாங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல பெரியாருடைய கருத்துக்கள் இந்தியா முழுமைக்கும் எடுத்துட்டு போகக்கூடிய நேரம் வந்திருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாங்க. ராகுல் காந்தி அவர்களா இருக்கட்டும், மல்லிகார்ஜுன கார்கே அவர்களா இருக்கட்டும், இன்னைக்கு அவங்க கையில் எடுத்திருக்கக்கூடிய அரசியல் இந்த சமூக நீதி, ஓபிசி, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் அடிப்படையில மக்களுக்கு அதிகாரங்களும் உரிமைகளும் கொடுக்கப்படணுன்றத ரொம்ப அழுத்தமா அவங்களுக்கு அதை பேசுறதுனால வாக்கு வங்கி உயரும் அப்படிங்கறதெல்லாம் கருத்துல கொள்ளவே இல்லை. ஆனா அதை ஒரு கொள்கையாவே எடுத்து பேசுறாங்க. அது வந்து அது ஒண்ணு. இன்னொன்னு, ஆயிரம் வருடங்களாக இந்தியாவுக்கு இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஒரு சித்தாந்தத்திற்கு எதிரான போர் அப்படிங்கிற வார்த்தையை எந்த அரசியல் தலைவரும் நார்த் இந்தியால பெரிய அளவுக்கு எடுக்க மாட்டாங்க. ஆனா ராகுல் காந்தி தொடர்ந்து அதை செய்யறாரு. சமீபத்துல அவங்களுடைய நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஃபவுண்டேஷனல் டே நாக்பூர்ல தொடங்குறப்பையும் போர் தொடங்கி விட்டது அப்படிங்கிறதையும் பிரகடனப்படுத்தினாரு. இந்த திராவிட அரசியல் இப்ப இந்தியா முழுக்க போறப்ப திமுக மற்ற அமைப்புகளுடைய ரோல், இப்ப காங்கிரஸ் கட்சியை பக்குவப்படுத்துற நிலைமைக்கு அவங்க தலைவர்கள் வந்துட்டாங்க. இப்ப இது எப்படி அடுத்த கட்டமா இந்தியா முழுக்க இது பரவுறதுக்கு என்னென்ன இதெல்லாம் ஸ்கோப் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
தெற்கு தான் வந்துட்டு இந்திய அரசியலை வழிநடத்தும்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தெற்கிலிருந்து ஒரு ஒளி பிறக்கும், அது இந்தியாவை ஆளும் அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தர் சொன்னதா கூட சொல்லுவாங்க. அந்த தெற்கிலிருந்து கிளம்பிய ஒளின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த சமூக நீதி, திராவிடம் பேசிய இந்த சமூக நீதி அரசியல், அது இன்னைக்கு வட மாநிலங்களுக்கு அது காங்கிரஸ் மூலியமா போடுறது உண்மையிலே மகிழ்ச்சிக்குரிய விஷயம். என்னன்னா காங்கிரஸ் இதை ரொம்ப லேட்டா புரிஞ்சுக்கிட்டாதான் வேதனை. இல்லைன்னா இந்த இத காங்கிரஸ் புரிஞ்சுட்டு அன்னைக்கே இதெல்லாம் சரி பண்ணி இருந்தாங்கன்னாக்கா, அன்னைக்கு இருந்த தலைவர்கள் இதை சரி செய்திருந்தாங்கனாக்கா, இந்த ஒன்பதே முக்கால் ஆண்டுகளா மக்கள் படுகின்ற துயரங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி ஆயிருக்கு. இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா சிதைக்கப்பட்டுருச்சு. இந்த நாட்டோட பன்முகத்தன்மையை சிதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயே இருந்த மத சகிப்பின் தன்மையை வந்துட்டு பொழிச்சு தான் பக்கத்துல இருக்க ம மனுஷன் ஒரு மாற்று சிறுபான்மை சமூகத்தை சொன்னா, குறிப்பா ஒரு இஸ்லாமியனா உட்காந்தாக்கா அவனை சந்தேகப்படுற லெவலுக்கு, அவனை ஒரு பயங்கரவாதின்னு சந்தேகப்படுற அளவுக்கு இந்த வலதுசாரி சித்தாந்தியவாதிகள் அவங்களோட பேச்சுக்களை வளர்த்து வளர்த்து வெறுப்புணர்ச்சி வளர்த்து வளர்த்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழல்ல வந்து இன்னைக்கு அவங்க பெரியாரை ஏத்துக்கிட்டு அதை இது பண்ணானாக்கா அது இப்போ கூட அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறும் சொல்லா செய்யறாங்க சொல்லா செய்யறாங்க, கட்சி தலைமை செய்யறாங்க. நான் இப்பவும் சொல்றேன், சோனியா காந்தி அவர்களோ ராகுல் காந்தி அவர்களோ பிரியங்கா காந்தி அவர்களோ பெரியாரை ஏத்துக்கிட்டது பெரிய விஷயமே கிடையாது. அவர்களால் கண்டிப்பா ஏத்துக்கொள்ள முடியும். ஏன்னா அவங்க மக்களுக்கான தேவை என்னன்னு புரிஞ்சிருக்கிறாங்க, ஓபிசியோட இது என்னன்னு புரிஞ்சிருக்காங்க, எல்லாத்தையும் அழுத்தங்களை புரிஞ்சிருக்கிறாங்க. நமக்கு என்னன்னாக்கா அங்கேயே இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் இந்துத்துவ பேசக்கூடிய தலைவர்களுக்கு எப்படி இதை கொண்டு போறாங்க. ஐயா மல்லிகார்ஜுனா அவர்கள் வந்து பேசுறாங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் திராவிடர்கள்னா நாங்க இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம், கேட்க மக்கள் தான் அவங்க எல்லாம் கர்நாடகால இருக்கவங்க. இன்னைக்கு அவங்களே திராவிட சித்தாந்தத்துல இருக்கக்கூடிய பெரியாருடைய கொள்கைகள் எவ்வளவு முக்கியம் பேச அமைச்சிருக்காங்கன்னா அது வந்துட்டு எந்த அளவுக்கு நீ பெரியாருடைய கொள்கை காலத்துக்கும் தேவை, அது இந்தியா முழுக்க பரவ வேண்டியது. இந்தியா முழுக்க மட்டும் இல்லை, எங்கெல்லாம் மக்கள் வந்துட்டு ஒடுக்கப்படுறாங்களோ, ஆதிக்கத்தின் பேரால் ஒடுக்கப்படுறாங்களோ அதுக்கு சரியான ஆயுதம் ஒண்ணு பெரியார், இன்னொரு பக்கம் அம்பேத்கர். அதாவது கம்மி மார்க்ஸும் லெனினும் இருந்தாலும் அத அது வந்துட்டு கேடயம் தான் நமக்கு. அது நம்மை காக்கின்ற கேடயமா இருக்கணும். ஆனா அடிக்கிற ஆயுதம் எதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? கேடயத்தை வச்சு நம்மளை தற்காத்துக் கொள்ள முடியும். அடிக்கிற ஆயுதம் எதுனாக்கா ஒண்ணு பெரியாரோ ஒண்ணு அம்பேத்கரும் தான். அது உலகம் முழுக்க இருக்க எல்லா ஆதிக்கவாதிகளையும் எதிர்க்கக்கூடிய இந்த ரெண்டு ஆயுதங்கள் இருந்தா போதும், எங்க வேணா துணிஞ்சிருக்கலாம். கையில வந்துட்டு மார்க்ஸ்ன்ற ஒரு கேடயத்தையும் நம்ம கண்டிப்பா ஏந்திக்கணும். இந்த மூணு இருந்தாதான் வந்துட்டு பழமைவாதிகள்ட்ட இருந்தும் ஆதிக்கவாதிகள் இருந்து முதலாளித்துவ சிந்தனைவாதிகள்ட்ட இருந்தும் நம்மளை காத்துக்கொள்ள முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்க வேண்டி இருக்குது.
ம்.
அதை ராகுல் காந்தி அவர்கள் புரிஞ்சுட்டு எடுத்துக்கிட்டாங்க. மற்றவர்களும் காங்கிரஸ் கட்சியில் இருக்க மற்றவர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. பெரியாரை இவர்கள் காலம் கடந்து இந்தியா முழுக்க கொண்டு செல்லணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் முன்னாடியே செஞ்சிருக்கணும்.
ம்.
ஆஹ் ஓப்பனா நான் சொல்றேன், எனக்கு ஒரு இது என்னன்னாக்கா, அம்பேத்கர் அவர்கள் மார்க்ஸ் முதற்கொண்டு உலகத்துல இருக்க அத்தனை மேதாவிகளையும் தமிழ்நாட்டுல கொண்டாந்து சேர்த்தவர் பெரியார்.
ம்.
யார் எந்த அறிவியல் பேசினாலும் சரி, சமத்துவத்தை பேசினாலும் சரி, புரட்சிகளை பேசினாலும் அதை உடனடியா தெரிஞ்சு கொண்டாடினாக்கா அது உடனே தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்திய நபர் பெரியார். அம்பேத்கரை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த காலகட்டங்கள்ல வந்துட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மற்ற மாநில மாகாணங்கள்ல சொல்றேன், ஒரு சில பேர் தான். ஆனா பெரியார் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு அம்பேத்கர் எவ்வளவு முக்கியமான, எனக்கும் அவர்தான் தலைவர்னு சொன்னார் பெரியார் அம்பேத்கர் அவர்கள்.
ம்.
அப்படி வந்து அம்பேத்கரை கொண்டாடி தீர்த்தவர் அவர்.
ம்.
அந்த அவருடைய கருத்துக்களெல்லாம் இன்னைக்கு நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்ந்ததுல அவருடைய பங்கு பெரும் பங்கு.
ம். ம்.
அப்படிப்பட்டவரை வந்துட்டு இன்னைக்கு இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்க்கறது காலம் கடந்த செயல். இதை இங்க இருக்க சம திராவிட இயக்கங்களை செய்திருக்க வேண்டும். அவர்கள் காலம் தாழ்த்தினார்கள், அதனால வந்ததுதான். ஆனா நம்ம அதனால நாம இன்னைக்கு விழிப்புணர்வோட இருக்கோம். இன்னைக்கு அம்பேத்கர் இவங்களை எல்லாம் பெரியார் நமக்கு வந்துட்டு அறிமுகப்படுத்தலைனாக்கா ஆஹ் அம்பேத்கரையும் மார்க்ஸையும் பகத்சிங்கோடைய நாணிய நாத்திகர் இதையெல்லாம் கொண்டாந்து இங்க நிறுத்தலைனாக்கா நாமளும் அப்படித்தானே போயிருப்போம். ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அப்படித்தானே இருந்திருப்போம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு அதுதான் வந்துட்டு, அதனால வந்துட்டு என்னன்னாக்கா, நான் இப்ப பெரியார் மட்டும் சொல்ல, நிச்சயம் வந்துட்டு கர்நாடகால ஒரு இதே மாதிரி பெரியார் மாதிரி ஒரு புரட்சியாளர் இருந்திருப்பாரு, தெலுங்கானால இருப்பாரு, ஆந்திரால இருப்பாரு, எல்லாத்தையும் கொண்டாங்க சமூக.
கண்டிப்பா. ம். ம்.
இப்ப கூட மகிழன் தோழர் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. பால் தாக்கரேயோட அப்பா
ம்.
அவர் எவ்வளவு பெரிய சமூக நீதி, இது வந்து நமக்கே தெரியாம இருந்திருக்கலைங்க. நம்ம அம்பேத்கர் மட்டுமே பண்ணு, இதையும் கொண்டு வந்து சேர்த்தணும்.
ம்.
ஏன்னா ஏன்னா அவங்களையும் கொண்டாந்து அவங்களுடைய போராட்டங்கள் என்ன அப்படின்றது நம்ம மக்களுக்கு சொல்லும் போதுதான் பார்ப்பன எதிர்ப்பு, இந்த பார்ப்பன எதிர்ப்பு அப்படின்றது ஒரு இந்தியா முழுக்க விஸ்தரிப்ப வேண்டும். எப்படி ஒரு பார்ப்பனர்கள் வந்துட்டு நம்மளை ஜாதி ரீதியாகவும் வர்ணத்தின் பேரத்திலையும் மதத்தை வைத்து நம்மளை வந்து கடவுளின் பெயரால ஏமாத்திட்டு இருக்காங்கன்றத அந்த புரிதலை வந்துட்டு கொண்டு போறதுக்கு பால் தாக்கரேயோட அப்பாவையும் கையில எடுக்கிறது தப்பே கிடையாது. அதை எடுத்து பிரச்சாரத்தை வந்துட்டு முன்னெடுக்கணும்.
ம்.
அதை முன்னெடுக்கும் போதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் இன்னொன்னு கூட சொல்றேன், அவன் சிவாஜியை காட்டுறான் அப்படின்னா, சத்ரபதி சிவாஜியை காட்டுறானாக்கா சத்ரபதி சிவாஜி பேரன் உயிர் போனதுக்கு காரணம் யாரு அப்படின்றத அடையாளப்படுத்த வேண்டியது நம்மளுடைய அரசியல்.
ம்.
அதையும் நம்ம பண்ண வேண்டியது. இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது தயவு செஞ்சு இப்பவா சொல்றோம், உல எல்லா மாநிலங்களும் முற்போக்கு பேசக்கூடிய தலைவர்கள் இருப்பாங்க, எல்லாத்தையும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வாங்க. தமிழ்நாட்டுல அத்தனை முற்போக்கு பேசக்கூடிய தலைவர் இப்ப இருக்க சமகால நிகழ்வுகளுக்கு அத்தனை பேர்த்தையும் வட மாநிலங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அந்த வேலையை பண்ணணும். நம்ம ஓப்பனா சொல்றேன், இவர் ஐயா சுபவீ பேச்சுக்களையும் ஆஹ் இவங்களுடைய ஆசிரியர் வீரமணி அவரோட பேச்சுக்கள் எல்லாத்தையும் ஹிந்தியில தயவு செய்து புத்தகமா வெளியிட்டே ஆகணும் எல்லாமே. ஏன்னா ஹிந்தி வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்துட்டு ஹிந்தி மொழி வந்துட்டு எதிரி கிடையாது, ஹிந்தி திணிப்பதான் நம்ம எதிர்க்கிறோம். ஆனா இன்னைக்கு வந்துட்டு இந்த கருத்து தமிழ்ல மட்டுமே இந்த கருத்துக்கள் இருந்தா வேலைக்கு ஆகாது, இங்கிலீஷ்ல மட்டுமே இருந்தா, ஏன்னா அவன் ஹிந்தியை மட்டும்தான் கட்டிட்டு அழுவுற வடமாநிலத்தை, அவனுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு. அதனால இதையெல்லாம் பரப்ப வேண்டிய அவசியம் இருக்குது. அதெல்லாம் நம்ம கேட்கணும் தோழர்.
தோழர், இறுதியா ஒரு கேள்வி. இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி கையில் எடுத்திருக்கிறது it's not just a electoral politics இல்ல, வந்து ஒரு சமூக புரட்சி அப்படிங்கிற அடிப்படையில அவர் எடுத்திருக்கிறாரு. அவர் அவருடைய எடுத்த விஷயத்துல நான் பின்வாங்க போக போறது இல்லை, என்னை கைது பண்றியா கைது பண்ணு, வழக்கு போடுறியா போட்டுக்கோ, நான் இதை தான் பேச போறேன் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாரு. Which is social justice, சமூக நீதி அப்படிங்கிறத தான் கையில் எடுத்திருக்கிறாரு. இப்ப வட மாநிலங்கள்ல அதற்கான ஆதரவுகளும் இளைஞர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சிருக்கு. இது தேர்தல்ல கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. ஸோ இந்த மொமெண்டமை எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறதுல நீங்க இப்ப சொன்ன மாதிரி புத்தகங்கள்ல வந்து ஹிந்தியில மொழிபெயர்த்து விடுறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இருக்கட்டும். இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரங்கள் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத உங்க பார்வை. இதோட நம்ம இந்த எபிசோடு முடிச்சுக்கலாம்.
தோழர், என்னோட இது ராகுல் காந்தி சமூக நீதி அரசியலை கையில் எடுத்ததுக்கு அப்புறம் அவர் வந்து பின்வாங்க மாட்டார். அவர் வந்து இப்ப நம்மளுடைய கவலையெல்லாம் ராகுல் காந்தி இல்ல தோழர். ராகுல் காந்தியோட பயணம் தெளிவா இருக்குது, கட்சி தலைமை தெளிவா இருக்குது, நமக்கு அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. கீழே இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இவர்கள் நினைத்தாலும் எனக்கு பதட்டமா பயமா இருக்குது. இவர்கள் என்ன செய்ய போறாங்க, இவருடைய உழைப்பு தான் நான் தொடர்ந்து சொன்னேன், ராகுல் காந்தியின் உழைப்பை இவர்கள் தான் வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை சரி செய்யணும் முதல்ல, இல்லைங்களா? ஒரு சசிகாந்த் செந்திலோ ஒரு அலிமல் புகாரியோ போதாது, காங்கிரஸ் கட்சி பல பேர் வரணும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் இல்லைங்களா? சேர்க்க மாட்டேன்றாங்களே, அதுதானே பிரச்சனையா இருக்குது. அதுதான் இங்க வந்துட்டு வேதனைக்குரிய ஒரு விஷயமாவும் இருக்குது. ஆனா ராகுல் காந்தி எடுத்திருக்கின்ற இந்த சமூக நீதி அரசியல் தான் வந்துட்டு இந்தியாவுக்கு சரியான அரசியல் அவர் புரிந்து கொண்டதுனாலதான் அது பேசுறாரு. இல்லைன்னா வந்துட்டு அவரு நீங்க சொன்ன மாதிரி நாக்பூர்ல இருந்து ஆயிரம் ஆண்டு கால போர் மீண்டும் தொடங்கிடுச்சுன்னு அவர் போர் பிரகடனம் தான் இது. இதை தேர்தல் பிரகடனம்னு பார்க்கக்கூடாது, இது ஒரு போர் பிரகடனம். ஆரிய திராவிட போர் வந்துட்டு நீ வட மாநில அளவுக்கு அதனுடைய தாக்கத்தை வந்து கொண்டு போய் நிறுத்தி இருக்குது அப்படின்னு இது பண்ணு. உடனே வந்துட்டு அப்ப இவங்க வந்து கேட்பாங்க திரும்பவும், அப்ப ராகுல் காந்தி பார்ப்பனர் இல்லையான்னு கேட்பாங்க. பார்ப்பனனா பிறக்கிறது வந்து பிரச்சனை கிடையாது, பார்ப்பனை சிந்தனையோட ஒரு சூத்திரன் வாழ்ந்தா அவன் தான் பிரச்சனை. ஆஹ் அக்கா சுந்தரவல்லி அவர்களும் ஐயா சுபவீ அடிக்கடி சொல்லுவாங்க, ஒவ்வொரு வீட்லயும் ஒரு பார்ப்பான் இருப்பான் அப்படிம்பாங்க.
ஓகேங்களா? இது வந்துட்டு இதனுடைய நோக்கம் என்னன்றது உங்களுக்கே புரியும். சோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா யாரு என்ன அரசியல் பேசுறாங்கன்ற வந்துட்டு இது பண்ணாம இரண்டாம் அதாவது வந்துட்டு ஐடி விங்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் அந்த கருத்துக்களை வந்துட்டு கொண்டு போய் மேடைக்கு மேடை பேசணும். இந்நேரம் வந்து நான் இன்னமும் ஓப்பனா சொல்றேன், ராகுல் காந்தியோட பாரத் ஜோடோ யாத்திரையை பத்தி தமிழ்நாடு முழுக்க தெருமுனை கூட்டம் காங்கிரஸ் போட்டிருக்கணுமா போட்டிருக்க கூடாதுங்களா?
போட்டிருக்கணும்.
அதை ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? ஏன் பண்ண பண்ணல? தமிழ்நாடு மட்டும் எல்லா மாநிலங்களையும் அதை பத்தின விழிப்புணர்வு நடக்கிற விஷயங்களை அங்க இருக்க ஒவ்வொரு மாநிலத்தை அவர் ஒவ்வொரு மக்களை பார்த்துட்டு அவர் படுற அவங்க படுற வேதனைகளை அவர் கேப்சர் பண்ணியிருக்காரு இல்லைங்களா? அவர் பகிர்ந்திருப்பாரு. அந்த தகவல்களை சொல்லணும். ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த பாஜக ஆட்சியால மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத சொல்லிட்டே இருக்கணும். அதை வந்து சொல்ல தவறதான் வந்துட்டு இங்க பிரச்சனை. ஆஹ் எது எப்படினாலும் சரி, ராகுல் காந்தி அவர்கள் வெற்றி பெற்றால் இந்தியா காக்கப்பட்டது அப்படின்னு நான் எடுத்துக்கலாம். இல்லை என்றால் இந்தியா தன்னுடைய முடிவை தேடிக்கொண்டது அப்படின்னு தேடிக்கலாம் தோழர்.
கண்டிப்பா தோழர், தங்கள் கருத்துக்களுக்காக நன்றி. தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.